ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மன்னிப்பு சுகம் தரும். உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். மார்க் 11வது அதிகாரம் 25வது வசனம். ஒரு பெண்மணி புற்றுநோயினால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாள். அவள் அதிகபட்சம் 6 மாதங்களே மட்டும் உயிரோடு இருப்பாள் என மருத்துவர்கள் கூறிவிட்டனர். ஒரு நாள் மருத்துவர்கள் சொன்ன முடிவை தனது மகன்களை வரவழைத்து, அதாவது 12 மற்றும் 14 வயது உடைய மகன்களிடம் இந்த விஷயத்தை அவள் தெரிவித்தாள். உடனே மூத்த பையன் ஒரு வேதாகமத்தை எடுத்து வந்து தாயின் அருகில் அமர்ந்து மார்க் 11வது அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசித்தான். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இந்த வார்த்தையின்படி நாம் ஜெபிப்போம் அம்மா, கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தருவார் என்று கூறினான். அந்த வசனத்தை கேட்டவுடன் அந்த தாய் மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவள் ஒரு கிறிஸ்தவ பெண்மணியாய் இருந்தாலும் இந்த வசனம் வேதத்தில் இருப்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. அன்றிரவு படுக்கைக்கு செல்லும் முன் மகன் வாசித்த அந்த வேத வசனத்தை எடுத்து வாசித்தாள். அதை தொடர்ந்துள்ள வேத வசனங்களையும் வாசிக்க தூண்டப்பட்டாள். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். இந்த வசனம் அவளோடு இடைப்பட ஆரம்பித்தது. அவளுடைய உறவினர்கள் பேரில் அவளுக்கிருந்த மன்னிக்க முடியாத நிலைமையை அவளுக்கு அந்த வசனம் உணர்த்திற்று. தன் உறவினர்கள் அனைவரையும் மன்னிக்க தனக்கு உதவி செய்யும்படி கர்த்தரிடத்தில் மனங்கசந்து அழுது மன்றாடினாள். என்ன ஒரு ஆச்சரியம்! அநேக மாதங்களாக நித்திரையின்றி கஷ்டப்பட்ட அந்த தாய் ஒரு குழந்தை தன் தாயின் கரங்களில் உறங்குவது போல அன்று இரவு நன்றாக உறங்கினாள். மறுநாள் காலையில் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதை உணர்ந்து மருத்துவரை காணச் சென்றாள். மருத்துவர் அவளை சோதனை செய்துவிட்டு புற்றுநோய் முற்றிலும் அற்றுப்போயிருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் பிரமிப்படைந்தனர். இப்போது நல்ல சுகத்துடன் அந்த சகோதரி புற்றுநோயாளிகள் மத்தியில் ஊழியக்காரியாக தொண்டு செய்து வருகிறார்கள். எல்லா புற்றுநோயும் மன்னிக்காததினால் தான் வருகின்றது என்று சொல்ல முடியாது. மன்னிக்காததினாலும் வரலாம் என்பதற்கு இது ஒரு சாட்சியாகும். தேவனுடைய மன்னிப்பை பெறும்படி மற்றவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் மற்றவர்களை மன்னிக்க கற்றுத்தாரும் தேவனே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.